நம்ம மல்லிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்க அண்ணன் பாபு முடிவு பண்ணது மட்டும் இல்லாம, இப்போ புரோக்கரை கூப்பிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லி, இப்போ ஒரு அலைன்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சி அதிர்ச்சியா இருந்தது மட்டும் இல்லாம, இந்த மாதிரி தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, நான் இன்னும் கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா உன் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இப்பதான் நம்ம மல்லி இருந்துட்டு ஒரு மிகப்பெரிய விஷயத்துல இருந்து வெளியே வந்தாங்க. அந்த வெளியே வந்த அந்த ஒரு சமயமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சாபம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கக்கூடிய நிலமையில இல்லை. வர்ற மாப்பிள்ளை நல்லவனா கெட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறதுக்காச்சும் நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் வேணும். ஆனால் அந்த மாதிரி டைமுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் கொடுக்காம இந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க மாதிரிலாம் இருக்க மாட்டேன் மல்லி, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிட்டோம், இந்த ஊர் உலகமே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கேவலமாக பேசுது, நம்ம குடும்பத்தையே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அங்கேருந்து துரத்தி விட்டாங்க, அவங்க எல்லாருக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி உனக்கு கல்யாணம் பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் இப்போது நாளைக்கு மாப்பிள்ளை வருவாங்க, நீ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிற அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது, மாப்பிள்ளைய பாரு அவ்வளோதான், அந்த மாப்பிள்ளைய தான் நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட முடிவு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கையில் கயிறை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிரட்டிட்டு இருக்காரு. அதாவது மிரட்டுறது ஒரு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருந்தாலுமே கூட அவங்க அண்ணன் சைட்லேருந்து யோசிக்கும் போது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் தெரியும். ஏன்னா அண்ணனா இருந்து தங்கச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. ஆனால் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுறதுல இவ்வளோ பெரிய தவறுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இதுக்கு நடுவில் அந்த மாப்பிள்ளை யாரு உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் வரானா இல்லை வேற ஏதாச்சும் வந்து போயினா அந்த திரு இது வந்து போயினா என்ட்ரி கொடுக்குறானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா எல்லாருக்குமே டவுட் இருக்கும். ஒரு பக்கம் திருவும் வந்து போயினா இங்கே வந்து போயினா மாஸ் என்ட்ரி கொடுக்குறான். அதாவது அவனுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. ஏற்கனவே வந்து போயினா அவனுக்கு கல்யாணம் ஆகலை, சும்மா இருக்கும்போதே அவன் மூஞ்சிக்கு வந்து போயினா யாரும் பொண்ணு கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ வேற வந்து போயினா மூஞ்செல்லாம் அப்படியே வந்து முகமே யாருன்ட்டு அடையாளமே தெரியாத மாதிரி இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து போயினா வந்துட்டு நம்ம மல்லியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உள்ள வந்து போயினா வருவான். அதாவது யாரை கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து போயினா ஏற்பாடு பண்ணாலுமே சரி கண்டிப்பாக வந்து போயினா அவன் வந்து தடுக்கிறதுக்காக வருவான். அதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் அதையும் தாண்டி இப்போ வந்திருக்கிற மாப்பிள்ளை வந்து போயினா அந்த அளவுக்கு பணக்காரனோ இல்லை வந்து போயினா ரொம்ப ரிச்சாக இருக்கணும் அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. இப்போ வந்திருக்க வந்து போயினா ஒரு சாதாரண மனுஷன். ஆனால் அவனுக்கு வந்து போயினா நிறைய குடிக்கிற பழக்கம், பொண்ணுங்க பழக்கம், இது எல்லாமே வந்து போயினா அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அவங்க அம்மா என்ன நினைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம பிள்ளைக்கு வந்து போயினா ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எல்லாமே வந்து போயினா நல்லபடியாக முடிஞ்சிடும், அது மட்டும் இல்லாமல் அவ பொண்டாட்டி அதுக்கப்புறம் பார்த்துக்குவா அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு தான் இப்படி ஒருத்தன் வந்து போயினா இப்போ நம்ம மல்லியோட தலையில வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கட்ட பார்க்குறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாபுக்கும் சரி, இல்ல மத்தவங்களுக்கும் சரி, யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது எதுவுமே தெரிய வர்றது கிடையாது. ஆனா போக போக தான் வந்து பார்த்தீங்கன்னா புது மாப்பிள்ளையோட லீலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா தெரிய வரப்போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த புது மாப்பிள்ளை யாரா இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.